ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Churchல தாங்க இருக்கோம். நம்ம Churchல வந்து என் பர்த்டேக்காக ஒரு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று பிளான் பண்ணியிருந்தாங்க. கேக் கட்டிங் முடிஞ்ச உடனேயுமே Churchல இருக்க எல்லாருமே சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு வளைகாப்பு மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வாங்க அதுதான் ஃபுல்லாக போய் பார்க்கலாம்.
வாங்க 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 நீங்க வாங்கம்மா. அம்மா தாய்மார்கள்லாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தலவாழை இலையை போட்டு விருந்துக்கு ரெடி ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா எல்லோரும் சேர்ந்து சமைச்சிருந்தாங்க. அஞ்சு வகை சாப்பாடு சமைச்சிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம், புதினா சாதம், அப்புறம் ஒயிட் ரைஸ் எல்லாமே பிளான் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே கார சாரமாக புளிப்பாக பயங்கரமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் அந்த முட்டை தொக்கு, அப்புறம் கேபேஜ் பொரியல் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா கேசரி செஞ்சுருந்தாங்க. அது ரொம்பவுமே டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் பழம்லாம் போட்டு ஒரு டெசர்ட் மாதிரி ஒன்று பிளான் பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இலை நிறையா வச்சு சாப்பிடும் போது ஃப்ரெண்ட்ஸ் மன நிறைவாக இருந்துச்சு.
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம்.
பார்க்கும் போது அவ்வளோ.
பாருங்கள், கண்ணுக்கே குளிர்ச்சியாக இருந்துச்சு. எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கவும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோம். எல்லோரும் இலையில சாப்பிடும் போது அந்த இலையோட டேஸ்ட்டு தனியாக, இந்த சாப்பாடோட டேஸ்ட் தனியாக, எல்லாமே நல்லா இருந்துச்சு. இது போக வந்து ஒயிட் ரைஸும் சாம்பார், ரசம் இதெல்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பசங்கள்லாம் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்க எல்லாத்தையும் உட்கார வச்சு நாங்கள் எல்லோரும் பரிமாறினோம் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக எல்லோரும் சாப்பிட்டு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
தட்டில் கூட வச்சு சாப்பிடு. அதை எடுத்து அதிலே ஒரு இலையை கொடுத்தாங்க.